எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 15ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Current Affairs Test Batch வந்து குரூப் 2க்காக ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். டெஸ்ட் மட்டும் போதுன்னா 250, வித் மந்த்லி பிடிஎஃபோடனா 550, வித் ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன்னா 750ன்னு சொல்லிட்டு ஃபீஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். பே பண்ணுறதுக்கான டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் குரூப் 4 எக்ஸாமில் நடந்த எக்ஸாம் கொஷினில் நம்ம சேனல்லேருந்து எத்தனை கொஷின் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் வந்து செப்டம்பரில் இருக்கும் அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லோரும் குரூப் 2க்கு வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி, இப்போ கவனிங்க. இப்போது நம்ம இன்றைக்கான Current Affairs பார்க்குறதுக்கு முன்னாடி 13, 14 ஜூலைக்கான Current Affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், விநாயகர் சதுர்த்தி எந்த மாநிலத்தின் மாநில விழாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option C, Maharashtra. Railway பாதுகாப்பு படையின் முதல் பெண் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, Sonali Mishra. Shanghai cooperation ஆர்கனைசேஷனின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டம் எங்கு நடைபெற உள்ளது? Answer option B, China. மாநிலங்களவை நியமன எம்பிக்களை யார் நியமிக்கிறார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, குடியரசுத் தலைவர். விம்பிள்டன் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் கோப்பை வென்ற முதல் இத்தாலி வீரர் யார்? Answer option C, Jannik Sinner. BrahMos ஏவுகணை சோதனை மையம் எங்கு உள்ளது? Answer option C, Lucknow. பழமையான ஆசிரியம் கல்வெட்டு எங்கு கண்டெடுக்கப்பட்டது? Answer option A, Pudukkottai. Valluvar மறை வைரமுத்து உரை என்ற நூலை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மு.க. ஸ்டாலின். கோட்ட சீனிவாசராவ் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, நடிகர். யுனெஸ்கோ பட்டியலில் சேர்க்கப்பட்ட செஞ்சிக்கோட்டை எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 13ஆம் நூற்றாண்டு. சுபான்சு சுக்லா கீழ்கண்ட எந்த திட்டத்தின் கீழ் விண்ணிற்கு அனுப்பப்பட்டார்? ஆன்சர் ஆக்சிம் 4 திட்டம். உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை மு.க. ஸ்டாலின் எங்கு தொடங்குகிறார்? Answer option B, Chidambaram. உலகக்கோப்பை வில்வித்தையில் ஹாட்ரிக் பதக்கம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? Answer option C, Jyothi Surekha. தமிழக அரசு பள்ளி வகுப்பறைகளில் பா வடிவ இருக்கைகள் எந்த மாநிலத்தை பின்பற்றி தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C, Kerala. நிலவில் இந்தியர்கள் தரையிறங்க திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் 2040ஆம் ஆண்டு. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option C, M.M. Srivastava. So இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸாக எம்எம் ஸ்ரீவாஸ்தவாவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ புதுசாக ஒரு சில உயர்நீதிமன்றங்களுக்கு தலைமை நீதிபதிகளை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட். ஸோ யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. யார் யார் எந்த நீதிமன்றங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக சென்னை நீதிமன்றத்துக்கான தலைமை தளபதியாக MM ஸ்ரீவாஸ்தவாவை நியமிச்சிருக்காங்க. இவர் இதுக்கு முன்னாடி ராஜஸ்தான் மாநில உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா இருந்திருக்காரு. இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா இப்போ மாற்றப்பட்டிருக்காரு. ஸோ ஏற்கனவே நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா இருந்த KR Sriram பாத்தீங்கன்னா இப்போ ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இப்போ ராஜஸ்தானுக்கு மாற்றிருக்காங்க. சரி, வேற யார் யாரெல்லாம் எந்தெந்த நீதிபதிகளுக்கான தலைமை பொறுப்பை இப்போ பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சஞ்சீவ் சச்தேவா. இவர் வந்து மத்திய பிரதேச மாநிலத்துடைய தலைமை நீதிபதியா நியமிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி மத்திய பிரதேச மாநில உயர்நீதிமன்றத்துடைய பொறுப்பு தலைமை நீதிபதியா இருந்தாரு. இப்போ தலைமை நீதிபதியா நியமிக்கப்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் விபு பக்ரு. இவர் பாத்தீங்கன்னா கர்நாடக மாநில உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா நியமிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி தில்லி உயர்நீதிமன்ற நீதிபதியா இருந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஆசுதோஷ் குமார். இவர் இப்போ குவாஹாத்தி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியா நியமிக்கப்பட்டிருக்காரு. விபுல் மனுபாய் பஞ்சோலி. இவங்க பாட்னா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து தர்லோக் சிங் சௌஹான். இவர் இப்போ ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய தலைமை நீதிபதியா நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ எப்படி இந்த மாதிரி உயர்நீதிமன்ற நீதிபதிகள், உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகள்லாம் நியமிக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கொலீஜியம் சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு. அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தலைவராக கொண்ட ஒரு அமைப்பு தான் இந்த கொலீஜியம் அமைப்பு. இந்த கொலீஜியம் அமைப்பு தான் உயர்நீதிமன்றத்துக்கோ உச்சநீதிமன்றத்துக்கோ நீதிபதிகளா யாரை நியமிக்கலாம்னு சொல்லிட்டு பரிந்துரை அளிக்கிறாங்க. அந்த பரிந்துரைக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளிக்கும் பட்சத்துல குடியரசுத் தலைவர் பாத்தீங்கன்னா அந்த நீதிபதிகளை வந்து அந்த பொறுப்புக்கு வந்து நியமிக்கிறாங்க. சரி, இந்த கொலீஜியம் பத்தி இந்திய அரசமைப்புல குறிப்பிடப்பட்டிருக்கா அப்படின்னா கிடையாது. இந்திய அரசமைப்புல எங்கேயுமே கொலீஜியம் பத்தி குறிப்பிட கிடையாது. இது வந்து 1993ஆம் ஆண்டு பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகளின் அடிப்படையில தான் உருவாக்கப்பட்டிருக்கு கொலீஜியம் அமைப்பு அப்படிங்கிறத. இதை பத்தி இந்த நீதிபதிகளை நியமிப்பது தொடர்பாக ஆர்டிக்கல்ல எந்த சட்டப்பிரிவுல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அரசமைப்பு சட்டப்பிரிவு 124இன் உட்பிரிவு 2இன் படி உச்சநீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாங்க. அப்படி நியமிக்கும் போது உச்சநீதிமன்ற நீதிபதி கிட்ட பாத்தீங்கன்னா கலந்தாலோசிச்சு தான் நியமிக்கிறாங்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட. நெக்ஸ்ட் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் அரசமைப்பு சட்டத்தின் 217வது பிரிவின் படி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அப்புறம் அந்த சம்பந்தப்பட்ட மாநிலத்துடைய ஆளுநர் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட கலந்து ஆலோசிச்சு உயர்நீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ் பார்க்கலாம். இஸ்ரோவுடைய 11வது தலைவராக இப்போ கன்னியாகுமரியை சேர்ந்த வி நாராயணன் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. 26வது இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இது வந்து ரீசெண்டா நடந்த குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடுத்து மாநில SC ST ஆணைய துணைத் தலைவராக இமயம் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துடைய தலைவராக ஆர் பாலகிருஷ்ணன் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. அடுத்து CBI central bureau of investigation மத்திய புலனாய்வு பணியகத்துடைய இயக்குநராக பிரவீன் சூட் வந்து இருக்காங்க இப்போ.
இரண்டாவது கேள்வி, கோவா மாநிலத்தின் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Ashok Gajapati Raju. So இப்போ கோவா மாநிலத்துடைய புதிய ஆளுநராக கவர்னராக அசோக் கஜபதி ராஜு என்பவங்களை வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு ஸ்டேட் அப்புறம் ஒரு யூனியன் டெரிட்டரியுடைய ஆளுநரை இப்போ நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த மாநிலங்களுக்கு இவங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கோவா. கோவாவுடைய ஆளுநராக ஏற்கனவே PS Sreedharan Pillai இருந்திருக்காரு. இப்போ இவருடைய பதவிக்காலம் முடியுது. ஸோ அதை அடுத்து அசோக் கஜபதி ராஜுவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் ஹரியானா ஸ்டேட்டுக்கான ஆளுநராக இதுக்கு முன்னாடி பண்டாரு தத்தாத்ரேயா இருந்திருக்காரு. இப்போ புதுசா பாத்தீங்கன்னா அஷிம் குமார் கோஷை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க ஹரியானாவுக்கான கவர்னராக. நெக்ஸ்ட் லடாக். லடாக் யூனியன் பிரதேசத்துடைய துணைநிலை ஆளுநராக கவிந்தர் குப்தாவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவர் வந்து PD Mishra. அவர் தான் முதல் லடாக்குடைய முதல் துணைநிலை ஆளுநர். இப்போ ரெண்டாவது துணைநிலை ஆளுநராக கவிந்தர் குப்தாவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள். ஸோ ஆளுநரை பத்தி நம்ம இந்திய அரசமைப்புல எந்த ஆர்டிக்கல்ல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா ஆர்டிகல் 152 to 162 வரைக்கும் குறிப்பிடப்பட்டிருக்கு ஆளுநர் பத்தி. ஆளுநரை வந்து எப்படி தேர்ந்தெடுக்க போறாங்க, யார் அப்பாயிண்ட் பண்றாங்க, அவருக்கான தகுதிகள் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகலை தான் இப்ப பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, சட்ட விதி 153. இது என்ன சொல்லுதுன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஆளுநர் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு ஆளுநர் இருக்காரு அப்படின்னா அவரு ஒன்றுக்கும் மேற்பட்ட ரெண்டுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள்ல ஆளுநரா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் அந்த ஆர்டிகல்ல மென்ஷன் பண்ணல. அதனால ஒரே ஆளுநரே ரெண்டு மாநிலங்களுக்குமே போடுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சட்ட விதி 154. இந்த ஆளுநருடைய நிர்வாக அதிகாரம் பத்தி இந்த சட்ட விதி 154 அப்படிங்கறது விளக்குது. ஸோ இவர் பாத்தீங்கன்னா நேரடியாகவோ அல்லது துணை அதிகாரிகள் மூலமாகவோ மறைமுகமாகவோ அவர் வந்து நிர்வாக பணிகளை மேற்கொள்றாரு ஆளுநர். அடுத்த சட்ட விதி 155 அப்படிங்கிற விதி என்ன சொல்லுதுன்னா குடியரசுத் தலைவர்னாலதான் ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர் நியமிக்கப்படுறாங்க அப்படின்னு ஆர்டிகல் 155ல குறிப்பிடுறாங்க. அடுத்த ஆர்டிகல் 156 வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட இப்போ ஆளுநர் வந்து அவருடைய பதவியை ராஜினாமா செய்ய விரும்புறாரு அப்படின்னா அவருடைய ராஜினாமா கடிதத்தை ஆர்டிகல் 156 கீழ் குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஆளுநருடைய பதவிக்காலம் அப்படிங்கிறது 5 இயர்ஸ். அது மட்டும் இல்லாம குடியரசுத் தலைவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதை விட கூடுதலாகவும் அந்த பொறுப்புல இருக்க முடியும். நெக்ஸ்ட் ஆளுநர் நியமிக்கப்படுற வரைக்கும் அந்த பொறுப்புல அவர் கண்டினியூ பண்ண முடியும். அடுத்த சட்ட விதி 157 என்ன சொல்லுதுன்னா ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள் பத்தி விளக்குது ஆர்டிகல் 157. ஸோ ஆளுநர் ஆகணும் அப்படின்னா 35 வயது வந்து நிறைவு செஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் இந்திய குடிமகனாக இருக்கணும். தேர்ட் கொஸ்டின், LICயின் புதிய நிர்வாக இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A R Duraisamy. So LIC அப்படின்னா நம்ம பொதுத்துறை நிறுவனம் தான் LIC, life insurance corporation of India. அதாவது ஒரு ஆயுள் காப்பீட்டு நிறுவனம் தான் இந்த LIC. LIC உடைய புதிய நிர்வாக இயக்குனர், அதாவது மேனேஜிங் டைரக்டரா ஆர் துரைசாமியை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ LIC உடைய நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரியாக இப்போ ஆர் துரைசாமி அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இவர் 2028ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28ஆம் தேதி வரைக்கும் பொறுப்புல இருப்பார். ஏன்னா LIC தலைமை நிர்வாக இயக்குனருக்கான பதவிக்காலம் 3 இயர்ஸ் அல்லது 62 வயது அடையிற வரைக்கும் அந்த பொறுப்புல அவங்க இருப்பாங்க. இப்போ இந்த LIC life insurance corporation of India பத்தி பார்த்தோம்னா இது 1956ஆம் ஆண்டு செப்டம்பர் 1 தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தின் மும்பைல இருக்கு. நான்காவது கேள்வி, சுபான்சு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்தில் எத்தனை மணி நேரம் செலவழித்துள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் சி 433 மணி நேரம். ஸோ சுபான்சு சுக்லா பார்த்தீங்கன்னா ஆக்சிம் 4 திட்டத்தின் கீழ் விண்வெளிக்கு சென்றாரு. அதுவும் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு சென்றாரு. ஒரு 14 நாட்கள் அங்கே தங்கியிருந்து ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். 60க்கும் மேற்பட்ட ஆய்வுகளை அவர் மேற்கொண்டிருக்காரு. இப்போ எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா அவங்க பூமிக்கு டிராகன் கிரேஸ் விண்கலம் மூலமாக திரும்பியிருக்காங்க. ஸோ ஒரு 22 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறமா பூமியை அடைவாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ இவர் எவ்வளவு மணி நேரம் அங்கே இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல தங்கி இருந்திருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா 433 மணி நேரம். ஸோ டோட்டலா 18 டேஸ் அவர் இருந்திருக்காரு அங்கே ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க பூமியை எத்தனை தடவை அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருக்கும்போது சுற்றி வந்திருக்காங்க அப்படின்னா 288 தடவை. அதாவது கிலோமீட்டர்ல பார்த்தோம் அப்படின்னா 122.31 லட்சம் கிலோமீட்டர் தொலைவுக்கு அவங்க விண்வெளியில பயணம் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா அவங்க நேத்து வந்து கிளம்பியிருக்காங்க டிராகன் கிரேஸ் விண்கலம் மூலமாக பூமிக்கு. ஸோ இன்னும் ஒரு 22.5 மணி நேரத்துக்கு பூமியில வந்து அடைஞ்சிருவாங்கன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அமெரிக்கால கலிபோர்னியா பக்கத்துல இருக்கக்கூடிய கடல் பகுதியில தான் இவங்க பாராஷூட் உதவியோட தரையிறங்குவாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவங்க தரையிறங்கினோன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில பரிசோதனைகள் மேற்கொள்வாங்க. அடுத்து நம்மளுடைய புவி ஈர்ப்பு விசைக்கு ஏற்ற மாதிரி அவங்க பழகுறதுக்காக ஒரு 7 டேஸ் சிறப்பு பயிற்சி வழங்குவாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, கவனிங்க. இப்போ இந்த ஆக்சிம் 4 திட்டத்தின் கீழ் சுபான்சு சுக்லா வந்து விண்வெளிக்கு போயிருக்காங்க. இது எதுக்காகனா ககன்யான் திட்டம் மேற்கொள்ள போறோம், பூமிக்கு மனிதர்கள் அனுப்புறதுக்கான ககன்யான் ஸ்கீமை வந்து இஸ்ரோ மேற்கொள்ள போறாங்க. ஸோ அதுக்கு ஒரு அனுபவ திட்டமாக தான் சுபான்சு சுக்லாவை இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு சுபான்சு சுக்லாவை அனுப்புறதுக்காக எவ்வளவு கோடி செலவு பண்ணியிருக்காங்க இஸ்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா 550 கோடி செலவு பண்ணியிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இப்போ 2027ஆம் ஆண்டு ககன்யான் திட்டத்துக்கு இந்த அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ இவர் தரையிறங்குறார் இல்லையா, என்ன முறை பின்பற்றாங்க அப்படின்னா ஸ்பிளாஷ் டவுன் அப்படிங்கிற முறை. ஸோ அந்த விண்கலம் வந்து பூமியுடைய வளிமண்டலத்துக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறமா பாராஷூட் மூலமாக வேகம் குறைஞ்சு அவங்க கடல் பகுதியில விழுவாங்க. ஸோ ஸ்பிளாஷ் டவுன் முறைப்படி அவங்க தரையிறக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் பெறப்படும் மனுக்களுக்கு எத்தனை நாட்களுக்குள் தீர்வு காணப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி 45 நாட்களுக்குள்.
ஸோ இன்றைய தினமான ஜூலை 15ஆம் தேதி சிதம்பரத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தொடங்கி வைக்கிறாங்க. இந்த திட்டத்தின் கீழ் 10,000 முகாம்கள் நகர்ப்புறங்கள் மற்றும் கிராமப்புறங்கள்ல நடத்தப்படும். அதன் மூலமாக மக்களுடைய குறைகளானது தீர்க்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு சேவையை பெறணும்னு சொல்லிட்டு மக்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் வந்து ஒரு மனு கொடுக்குறாங்கன்னா அந்த மனுவுக்கு எத்தனை நாட்கள்ல தீர்வு காணப்படும் சொல்லியிருக்காங்கன்னா 45 டேஸ்க்குள்ள அதுக்கான தீர்வானது காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சரி, உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா பெறப்படக்கூடிய மனுக்களுக்கு 45 நாட்களுக்குள்ள தீர்வு காணப்படும். இது எந்த துறையின் கீழ் செயல்படுத்தப்பட போகுது இந்த ஸ்கீம் அப்படின்னா முதல்வரின் முகவரி துறையின் கீழ் தான் இந்த திட்டமானது செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஸ்கீம்ல எத்தனை முகாம்கள் நகர பகுதிகளில் நடத்தப்படும்னா மொத்தமா 10,000 முகாம்கள் சொன்னோம். அதுல 3738 முகாம்கள் நகர பகுதிகளையும் ஊரக பகுதிகளில் 6232 முகாம்கள் நடத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நகர் பகுதிகளில் 13 துறைகளை சேர்ந்த 43 சேவைகளை மக்கள் வந்து மனு கொடுத்து பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி ஊரக பகுதிகளில் பார்த்தீங்கன்னா 15 துறைகள்லேருந்து 46 சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொத்தமாக 10,000 முகாம்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வெவ்வேறு பகுதிகளில் 6 முகாம்கள் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்துக்கு 4 நாட்களுக்கு இந்த முகாம்கள் நடத்தப்படும். அதாவது செவ்வாயிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வாரத்துக்கு 4 முகாம்கள் வந்து நடத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரியான ஒரு திட்டம் தான் மக்களுடன் முதல்வர் திட்டம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி மக்களுடன் முதல்வர் திட்டம் செயல்படுத்தினாங்க. அந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா அதே மாதிரி மக்கள் வந்து மனு கொடுத்து அதுக்கான தீர்வு பெற மாதிரி. இந்த ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு நாட்களுக்குள்ள மனு கொடுத்தோன்னா தீர்வு வழங்கப்படும் அப்படின்னா 30 நாட்களுக்குள்ள தீர்வானது வழங்கப்படும். இப்போ உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல 45 டேஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சரி, இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி தான் முதல் கட்ட திட்டம் அப்படிங்கிறத நகர் பகுதிகளில் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா 1.05 கோடி மனுக்கள் மக்கள்கிட்ட பெறப்பட்டு அதுல 1.01 கோடி மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க இது வரைக்கும். இது முதல் கட்டம். 2058 முகாம்கள் நடத்திருக்காங்க முதல் கட்டத்துல. அடுத்து பாருங்க செகண்ட் ஃபேஸ். செகண்ட் ஃபேஸ் பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு ஜூலை டு செப்டம்பர் மந்த் வரைக்கும் முகாம்கள் நடத்திருக்காங்க ரெண்டாவது கட்டத்துல. அதுல 12.81 லட்சம் மனுக்கள் பெறப்பட்டு 95% மனுக்களுக்கு வந்து தீர்வு கண்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்துல தேர்ட் ஃபேஸ் மூன்றாவது கட்டத்துல பாத்தீங்கன்னா 2025 ஜனவரியில ஸ்டார்ட் பண்ணி ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் அந்த கேம்ப், அதாவது முகாம்கள் அப்படின்னு சொல்லிட்டு நடத்திருக்காங்க முகாம். இது யாருக்காக ஸ்பெஷலா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கன்னா தலித்துகளுக்காக. ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ங்கிறது நகர்ப்புற மக்கள், செகண்ட் ஃபேஸ் வந்து கிராமப்புற மக்கள், தேர்ட் ஃபேஸ் பாத்தீங்கன்னா தலித்துகள் மற்றும் பழங்குடியினருக்காக தொடங்கியிருக்காங்க. இதுல 1.80 லட்சம் மனுக்கள் பெறப்பட்டு அதுல 1.47 லட்சம் மனுக்களுக்கு தீர்வு கண்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஆறாவது கேள்வி, தலிஸ்மான் சேபர் பயிற்சியை எந்த நாடு நடத்துகிறது? Answer Australia. So ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுமே சொல்லலாம். மெயினாக யார் நடத்துகிறா அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப அதிகமான பார்ட் யார் எடுத்துக்கிறான்னா ஆஸ்திரேலியா தான். இந்த தலிஸ்மான் சேபர் பயிற்சி அப்படிங்கிறது 2005ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் நடத்திட்டு வராங்க. இந்த பயிற்சியில பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நம்ம இந்தியா பங்கேற்கிறாங்க. ஒரு 19 நாடுகள், இப்போ ஃபர்ஸ்ட் 2 நாடுகளுக்கு இடையில தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு நாடுகளா இணைஞ்சு இப்போ 19 நாடுகளை சேர்ந்த 35,000 ராணுவ வீரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த தலிஸ்மான் சேபர் பயிற்சியில பங்கேற்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த வருஷம் இந்த பயிற்சியில இந்தியா ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தான் பங்கேற்க போறாங்க. இந்த வருஷம் நடத்தப்படுறது 11வது பதிப்பு. ஸோ இந்த வருஷம் யாரு நடத்துறா இந்த பயிற்சி அப்படின்னா ஆஸ்திரேலியாவும் பப்புவா நியூ கினியாவும் நடத்துறாங்க. ஆஸ்திரேலியால பல்வேறு பகுதிகள்லையும் பப்புவா நியூ கினியாலையும் இந்த பயிற்சியானது இந்த வருஷம் நடத்தப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 2005ல அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ரீசன் நியூஸ், டெவில் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற பயிற்சி பார்த்தீங்கன்னா இந்தியானால நடத்தப்படுகிறது. அடுத்து எகுவரின் அப்படிங்கிற பேர்ல கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே நடத்தப்படுது. சைக்ளோன் பெயர்ல பாத்தீங்கன்னா கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் எகிப்துக்கும் இடையே நடத்தப்படுது. தர்மா கார்டியன் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. ஜல்தல் ரக்ஷா அப்படிங்கிற பயிற்சி இப்போ ரீசெண்டா குஜராத்ல நடந்திருக்கு. வருணா அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே பாத்தீங்கன்னா கடல்சார் பயிற்சியானது நடத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் டஸ்லிக் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் உஸ்பெகிஸ்தானுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சி அப்படிங்கிறது நடத்தப்படுகிறது. ஏழாவது கேள்வி, ஃபிட் இந்தியா இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2019ஆம் ஆண்டு. ஃபிட் இந்தியா இயக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2019ல அனைவரும் ஆரோக்கியமான அந்த எக்ஸசைஸ் பண்ணணும், உடற்பயிற்சி மேற்கொள்ளணும் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக ஃபிட் இந்தியா இயக்கம் 2019ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எப்போ எக்ஸாக்டா பார்த்தோம்னா 2019 ஆகஸ்ட் 29ஆம் தேதி இதை தொடங்கியிருக்காங்க. இப்போ இந்த ஸ்கீம் எதுக்காக பாக்குறோம்னா, இப்போ ரீசெண்டா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட்ல 38வது தேசிய விளையாட்டு நிகழ்ச்சியில வந்து பங்கேற்றிருக்காங்க, அதை தொடங்கி வச்சிருக்காங்க. அப்போ அவர் பேசிய போது என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, 2019 to 21ஆம் ஆண்டு தேசிய குடும்ப சுகாதார கணக்கெடுப்பின்படி நகர்பகுதிகளில் பாத்தீங்கன்னா 5 பேர்ல ஒரு நபர் வந்து, ஒரு பெரியவர் வந்து உடல் பருமனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. 5 பெரியவர்கள் இருக்காங்கன்னா அதுல ஒருத்தர் வந்து கன்ஃபார்மா உடல் பருமனால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லான்சனுடைய உடல் பருமன் முன்னறிவிப்பு ஆய்வறிக்கையில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இந்தியால அதிக எடை கொண்ட பெரியவர்கள் 2021ல 18 கோடியா இருந்தாங்க. அது 2050ல 44.9 கோடியா அதிகரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த உடல் பருமனை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபிட் இந்தியா மூவ்மெண்ட் கீழ் பார்த்தீங்கன்னா இனிமே இந்த தின்பண்டங்கள் சாப்பிட்றாங்க இல்லையா, சமோசா அந்த மாதிரி நிறைய எண்ணெய் பலகாரங்கள் சாப்பிட்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான உணவு வகையில மறைமுகமாக யாருக்கும் தெரியாது அதுல எவ்வளவு கொழுப்பு இருக்கு, சர்க்கரை இருக்குன்னு தெரியாது இல்லையா? ஸோ அதை வந்து வெளிப்படுத்தும் வகையில இப்போ ஒரு புதிய முன்னெடுப்புங்கிறது கொண்டு வர போறாங்க. மறைமுகமாக அதுல எவ்வளவு கொழுப்பு இருக்கு, சர்க்கரை எவ்வளவு சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத காட்சிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான முடிவெடுத்திருக்காங்க. அதுக்கான நடவடிக்கையானது மேற்கொள்ளப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த எட்டாவது கேள்வி, சமீபத்தில் காலமான சரோஜா தேவி கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, நடிகை. ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பழம்பெரும் நடிகையான சரோஜா தேவி அவர்கள் வந்து காலமா இருக்காங்க. ஸோ சரோஜா தேவி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ இவங்க திரையுலகுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க அப்படின்னா 1995ல கர்நாடக திரைப்படமான மகாகவி காளிதாசா அப்படிங்கிற திரைப்படம் மூலமாக தான் திரையுலகுக்கு அறிமுகமாகறாங்க. அதுக்கப்புறம் தமிழ், கன்னடம் சொல்லிட்டு அவங்க 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்க கன்னடத்து பைங்கிலி அப்படின்னும் சரோஜா தேவி வந்து அழைக்கப்படுறாங்க. ஸோ இவங்களுக்கு 1969ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதானது வழங்கப்பட்டிருக்கு. 1992ல பத்மபூஷன் விருது, 2009ல தமிழக அரசுடைய கலைமாமணி விருது அப்படிங்கிறது சரோஜா தேவி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, ஃபிஃபா கிளப் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் சாம்பியன் கோப்பையை வென்ற அணி எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, செல்சி அணி. ஸோ இப்போ ரீசெண்டாக அமெரிக்காவில் நடைபெற்ற ஃபிஃபா கிளப் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில செல்சி அணி பார்த்தீங்கன்னா சாம்பியனா இருக்காங்க. இந்த போட்டியில இந்த அணி சாம்பியன் ஆகிறது இது செகண்ட் டைம். ஸோ இந்த அணி பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில ஃபைனல்ஸ்ல வந்து பாரிஸ் செயின்ட் ஜெர்மை அப்படிங்கிற அணியை வீழ்த்தி, அதாவது 3-0 அப்படிங்கிற கோல் கணக்குல வீழ்த்தி செகண்ட் டைம் வந்து இந்த ஃபிஃபா கிளப் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில சாம்பியனா இருக்காங்க. அடுத்து 10வது கேள்வி, PM E drive திட்டமானது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 2024ஆம் ஆண்டு. போன வருஷம் தான் இந்த PM E drive அப்படிங்கிற ஸ்கீம் வந்து 2 இயர்ஸ்க்கு செயல்படுத்துற வகையில தொடங்கியிருப்பாங்க. இது எதுக்கான திட்டம் அப்படின்னா அந்த நேம்லேயே பாருங்க, இ டிரைவ் அப்படின்னு இருக்கா. என்ன நம்ம டிரைவ் பண்றதுக்கு என்ன யூஸ் பண்ணுவோம்? வெஹிக்கிள்ஸ் வந்து யூஸ் பண்றோம். அதாவது 2 வீலர், 4 வீலர், 3 வீலர்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? இதெல்லாமே வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளா மாற்றணும், அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிளுடைய பயன்பாட்டை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கான மானிய தொகை வழங்குவதற்காக தான் இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போன வருஷம். ஸோ இப்போ இந்த PM E drive திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம வாகனங்கள் யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த வாகனங்கள் எல்லாத்தையுமே மின்சார வாகனங்களாக மாற்றுவதை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த திட்டம். மின்சார வாகனங்கள் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுல என்ன மேக்சிமம் நமக்கு தேவைப்படும்? இந்த சார்ஜிங் நிலையங்கள் அப்படிங்கிறது தேவைப்படும். இப்போ பெட்ரோல் நிலையங்கள் இருக்க மாதிரி சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ அந்த நிலையங்களை அமைக்கணும், அந்த வாகனங்களோட மின்சார வாகனங்கள் பயன்பாட்டை அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த PM E drive அப்படிங்கிற ஸ்கீம் வந்து 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி தொடங்குறதுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வச்சிருப்பாங்க. அதன்படி அக்டோபர் 1, 2024லேருந்து இப்போ 2026ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் 2 இயர்ஸ்க்கு இந்த ஸ்கீம் செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம்ல இந்த PM E drive அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா E ஃபார் வந்து electric drive revolution in innovative vehicle enhancement அப்படிங்கிறதா இந்த PM E drive அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். சரி, இப்போ வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள், இப்போ டூ வீலரா இருக்கட்டும், பஸ் இருக்கட்டும், அதை வந்து மின் பேருந்துகளா மாற்றணும். அடுத்து சரக்கு வாகனங்களா இருக்குன்னா மின் சரக்கு வாகனங்களாக அதை மாற்றணும். இதுக்காக தான் இந்த திட்டம். அதுக்கு அவங்க ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. அதுல இப்ப எதுக்காக இந்த PM E drive பத்தி பாக்குறோம்னா, இந்த PM E drive திட்டத்தின் கீழ் லாரிகள் இருக்கு இல்லையா, மின்சார லாரிகளை வாங்குறதுக்கு உதவித்தொகையானது மத்திய அரசு வழங்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா மின்சார லாரிகளுக்காக இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஊக்கத்தொகை திட்டம் இந்த PM E drive திட்டத்தின் கீழ் ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த ஸ்கீமை யார், எந்த அமைச்சகம் செயல்படுத்துறாங்க அப்படின்னா கனரக தொழில்துறை அமைச்சகம், எஃகு அமைச்சகம் சார்பில் தான் செயல்படுத்துறாங்க. இதை மத்திய அமைச்சர், கனரக மற்றும் எஃகு அமைச்சரான ஹெச்டி குமாரசாமி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இப்போ நம்ம சரக்கு வாகனங்கள் பயன்படுத்துறோம் இல்லையா, டீசல் வாகனங்கள் பயன்படுத்தும் போது அதுல கார்பன் உமிழ்வு அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. மொத்த வாகனங்கள்ல டீசல் லாரிகள் அப்படிங்கிறது 3% மட்டும்தான் டீசல் லாரிகள் இருக்கு. ஆனா அது வந்து அதிகமாக கார்பன் உமிழ்வு செய்யுது. எந்த அளவுக்கு அப்படின்னா போக்குவரத்துல ஏற்படக்கூடிய அந்த கரியமில வாயு உமிழ்வுல 42% இந்த சரக்கு லாரிகள் தான் பங்கேற்குது. ஸோ அப்போ அதை குறைக்கணும்னா அந்த லாரிகளோட எண்ணிக்கை, அதாவது மின்சார லாரிகளை அதை மாற்றணும். அதானே நம்மளால குறைக்க முடியும், அப்படிதானே இந்த உமிழ்வை குறைக்க முடியும். ஸோ அதனால இப்போ PM E drive திட்டத்தின் கீழ் 5600 மின்சார லாரிகளை பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டு இப்போ இந்த ஸ்கீமை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க மத்திய அமைச்சர். ஸோ இந்த PM E drive திட்டத்துக்கு ஒட்டுமொத்தமா எவ்வளவு கோடி ஒதுக்கீடு செஞ்சிருப்பாங்கன்னா 10,900 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருப்பாங்க. அதுல பர்டிகுலரா இந்த மின்சார லாரிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்குவதற்காக 500 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. மொத்தமா 10,900 கோடி. அதுல பர்டிகுலரா இந்த மின்சார லாரிகள் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குறதுக்காக இந்த திட்டத்துக்காக 500 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஸோ அதன்படி பாத்தீங்கன்னா இப்போ வாகன எடையை பொறுத்து ஒரு மின்சார லாரி வாங்குறாங்கன்னா அதிகபட்சமா 9.6 லட்சம் ஊக்கத்தொகையானது அந்த நபருக்கு வழங்கப்படும், மானிய தொகை அப்படிங்கிறது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option C M M Srivastava. Goa மாநிலத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Ashok Gajapathi Raju. LICயின் புதிய நிர்வாக இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A R Duraisamy. Shubhanshu Shukla சர்வதேச விண்வெளி நிலையத்தில் எத்தனை மணி நேரம் செலவழித்துள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் சி 433 மணி நேரம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் பெறப்படும் மனுக்களுக்கு எத்தனை நாட்களுக்குள் தீர்வு காணப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி 45 நாட்களுக்குள். தலிஸ்மான் சேபர் பயிற்சியை எந்த நாடு நடத்துகிறது? Answer option C Australia. Fit India இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2019ஆம் ஆண்டு. சமீபத்தில் காலமான சரோஜா தேவி கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி நடிகை. ஃபிஃபா கிளப் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் சாம்பியன் கோப்பையை வென்ற அணி எது? ஆன்சர் ஆப்ஷன் பி செல்சி அணி.
PM E drive திட்டமானது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2024ஆம் ஆண்டு. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.